Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மார்க் பத்தாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். தேவ பிள்ளைகளை, இந்த இடத்துல பார்க்கும்போது நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த இடத்துல நடந்த ஒரு காரியம் என்னவென்றால், இந்த பர்திமேயு இயேசு அந்த வழியிலே வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அந்த பிச்சை எடுக்கிறத விட்டு அவன் தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறான். தாவீதின் குமாரனே, நீர் எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே, நீர் எனக்கு இரங்கும் என்று அவன் சத்தமிட்டு கூப்பிட்டு கொண்டிருக்கிறான். அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் அந்த பர்திமேயுவை அதிட்டினார்கள் என்று வேதம் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த பர்திமேயு இன்னும் அதிகமாக தேவனை நோக்கி கூப்பிட்டான். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்துச்சுனாக்கா அந்த பிரச்சனையை பெருசா பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த பிரச்சனையை நம்ம பெருசா பார்த்து கொண்டு நம்ம வேதத்தை வாசிக்க மாட்டோம், ஜெபிக்க மாட்டோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்மெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது. யாருக்கு பிரச்சனை இல்லை, யாருக்கு உபத்திரம் இல்லை, யாருக்கு நிந்தை இல்லை? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கிறதுங்க. ஆனா பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவனை நோக்கி பார்க்க வேண்டும் என்று இந்த வா இந்த நேரத்தில் இந்த வார்த்தை மூலியமா நான் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த இடத்துல பர்திமேயு அந்த இடத்துல அவனை அதிட்டின உடனே அவன் சும்மா இருந்தானாக்கா அந்த இடத்துல அவனுக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்காது. கர்த்தருடைய பிள்ளைகளை, விடாம தேவனை நோக்கி அவன் கூப்பிட்டு கொண்டு இருக்கிற நேரத்துல தேவன் அவனுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கப்போ கர்த்தர் அவன் பர்திமேயு சொன்ன வார்த்தை என்னவென்றால், எனக்கு பார்வை இல்லை என்று சொன்ன உடனே கர்த்தர் அவனுக்கு பார்வையை கொடுத்து சொன்ன வார்த்தை, உன் விசுவாசம்தான் உன்னை ரட்சித்தது. நம்மளுக்குள்ள இருக்கிற விசுவாசம் தான் நம்மளை ரட்சிக்கும். நம்மளோடு கூட விசுவாசம் இல்லை என்றால் நம்ம தேவனோடு கூட பேச முடியாது, தேவனோடு கூட உறவாட முடியாது. இன்னைக்கு கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா நம்மளோட பேசினான்ற விசுவாசிங்க. அப்போ இந்த மேல நம்ம எல்லாவற்றையும் தேவனை நோக்கி பிள்ளை பார்க்கிற பிள்ளைகளாக, எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த ஒரு தேவையா இருக்கட்டும், அது கர்த்தர்கிட்ட சொல்லுகிற பிள்ளைகளாக, விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிற பிள்ளைகளாக நம்ம இருந்தால் கண்டிப்பாக தேவன் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசினார் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.